ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாங்க. அப்போ அவர் திருக்குறளை வந்து நினைவு கூர்ந்து திருக்குறளில் வந்து என்னென்ன கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு, அது வந்து மக்களுக்கு எவ்வாறு இன்றைய காலகட்டத்தில் உதவுகிறது அப்படின்ற சொன்னது வந்து எல்லாருடைய மனதிலும் வந்து ஒரு நல்ல ஒரு கருத்தாக போய் பதிந்தது. ஸோ அதை தொடர்ந்து இன்னைக்கு திருக்குறள் மூலமாக அமைதி, உலக அமைதிக்கு வந்து என்னென்ன கருத்துக்களை அவர் சொல்ல இருக்கார் என்று கேட்பதற்கு உங்களை மாதிரி நானும் காத்திருக்கிறேன். அதற்கு முன்னாடி அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக ஒரு சிறிய அன்பளிப்பு சால்வையுடன் திரு பிரகாஷ் அவர்களை கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்க வச்சுக்கோங்க, we are talking about வேற்றுமையில் ஒற்றுமை, அதாவது டாலரன்ஸ் பற்றி நிறைய பேசிகிட்டு இருக்கோம். சகிப்புத்தன்மை எல்லாருக்கும் வேணும் அப்படின்றாங்க. அதை தாண்டி அக்செப்டன்ஸ் தான் it's a primary virtue for each and every one of us. அதாவது ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை, அந்த மாதிரியான ஒரு பிரின்சிபலை கடைபிடிக்கிற அந்த சமூகத்தை சார்ந்த திரு தாவூதி போரா சமூகத்தின் குரான் அறிவியல், குரானில் வந்து அவர் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கிறார். ரிசர்ச் பண்ணி நிறைய மாணவர்களை உருவாக்கின்னு இருக்கிறாங்க. அந்த சமூகத்தை சார்ந்த ஷேக் ஷாபிர் பாய் ஜமாலி அவர்கள் நம்மளோட வந்திருக்கிறாங்க. அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். Sir please. எழுத்தறிவித்தவன் இறைவனாவான். அந்த மாதிரி ஒரு இறைவன் நம்மள்ட்ட வந்திருக்கிறாங்க இன்றைக்கி. ஆச்சரியப்பட்டு போவீங்க. சென்னையில் உள்ள திருவான்மியூருக்கு பக்கத்தில் கொட்டிவாக்கம், அங்கே வந்து நெல்லை நாடார் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், அந்த ஸ்கூலின் பிரின்சிபல். அதாவது பசங்களுக்கு வந்து எப்படி, அதாவது நம்ம படிப்பை மட்டும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது, அவங்களுக்கு உள்ள நல்ல ஒரு கருத்துக்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற கருத்துக்களை வந்து விதைகளாக போட்டு அந்த பள்ளியை வந்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார் திரு ஜூலியஸ் சீசர். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து மல்டிநேஷ்னல் கம்பெனிஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். அனைவர் கையிலும் ஆறாம் விரலாக ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்குது. ஆனால் அதை மாதிரி மல்டிநேஷ்னல் கம்பெனியில் ஒர்க் பண்ணி ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி நடத்தி கொண்டு நம்மளும் வந்து இறைப்பணி ஆற்ற முடியும். அதுவும் ஒரு நாம சங்கீர்த்தனத்தின் மூலமாக, பஜனை சம்பிரதாயங்கள் மூலமாக அதை மாதிரி நடத்தி கொண்டிருக்கிற ஸ்ரீ வெங்கட்ரமண பாகவதர் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். Okay, so will wait for him.
இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான நோக்கமே வந்து ஹார்ட்ஃபுல்னெஸ் இன்ஸ்டியூட் கிட்டத்தட்ட ஒரு 75 வருடங்களுக்கு மேலாக, கிட்டத்தட்ட 79 வருடங்களாச்சு அஃபிஷியலாக ரிஜிஸ்டர் பண்ணி 1945ல் ஸ்ரீ ராமச்சந்திரா மிஷன் என்கின்ற ஒரு ஸ்தாபனத்தை நிறுவினாங்க. அதில் வந்து உலகத்தில் உள்ள ஒரு 160 நாடுகளுக்கு மேலாக 10 லட்சம் மக்களுக்கும் மேலாக தினந்தோறும் இந்த மனதை ஒருங்கிணைப்படுத்தும் அந்த பயிற்சியில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. அதாவது எனக்கு என்ன கிடைச்சதோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். யான் பெற்ற இன்பம் பெருக வையகம், அது மட்டும்தான் குறிக்கோள். வேறு எந்த குறிக்கோளும் இல்லாமல் தன்னார்வ தொண்டர்களின் மூலமாக இது ஹைதராபாத்தை தலைமையிடமாக கொண்டு, so we have got a headquarters in Hyderabad, sir. So it's called Kanha Shanti Vanam, where we have a big meditation hall where about 1 lakh people can sit and meditate on the same time. So this has been inaugurated by our ex-president Ramnath Kovind. So it has been dedicated to the world community. So we are having a today also Rising with Kindness. There is a program for youth people which is going on now. So we want to serve to the community, serve to the humanity. Despite there is no difference in caste, sex, religion, it's beyond all those things. So today we are having a program for youth which is happening there. And as part of Tamil Nadu initiative, because Brother Prakash is here, our regional facilitator. So about 38 districts, we are having the International Peace Day celebrations, which is going on right now. Maybe the times are different. So 38 மாவட்டங்களில் Tamil நாட்டில் வந்து இந்த இன்டர்நேஷ்னல் பீஸ் டே இதை மாதிரி அனைத்து சமூகத்தில் உள்ள மத தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை ஃபங்க்ஷனரிஸாக இருக்கட்டும், அவங்கள கூப்பிட்டு அவங்களோட experiences, so whatever they felt or they want to share with the community. So this is the main objective and agenda of the program. So we want to hear from a lot of leaders who are come from the different faith. So we want to learn and enjoy their experiences and share to our community as well. That is the main purpose of this program.